ஸ்தோத்திரம். வேகமா சம்பாதிக்கணும், வேகமா என்ன செய்யணும், பெரிய ஆளாகணும், வேகமா பணக்காரனாகணும், வேகமா எல்லாவற்றையுமே சீக்கிரமாய் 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 செய்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை அது அதிகமாய் மனுஷனுக்குள்ள என்ன செய்யணும் சோதனை குடிகொண்டு போயிருக்கிறது. கொஞ்சம் சம்பாதித்தாலும் அது நிறைவாக நான் வாழ வேண்டும், குறைவாக சம்பாதித்தாலும் அது ஸ்தோத்திரம் தேவனுக்கு பயந்து அதை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இன்னைக்கு மனுஷனுக்குள்ள இல்லாதபடி ஸ்தோத்திரம் என்ன செய்யணும், குறைவான காலத்திலே அதிகமாய் சம்பாதித்து சீக்கிரமாய் பெரிய ஆளாக வேண்டும் என்று சொல்லி மனுஷனுக்குள்ளே ஆசையை பிசாசு தூண்டி வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஆசை நமக்குள்ளே வரும் என்று சொன்னால் நேர் வழியாய் கடந்து போக முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நேர் வழியாய் கடந்து போய் சம்பாதிக்க முடியாது. ஏதாவது ஒரு குறுக்கு வழியில தான் மனுஷன்.